Hello friends, welcome to our Jesus nursery garden. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய அல்லது விவசாய பயிர்லேயே பெஸ்ட்டான ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி கொய்யாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன வெரைட்டின்னு கேட்குறீங்களா? தாய்லாந்து பிங்க் கொய்யா எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. பழம் உருண்டையாக வரக்கூடியது, நல்ல டேஸ்ட் வரும். அது அடுத்த வழியாக சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா லலித் கொய்யா, அதாவது லலித் பூனை வெரைட்டின்னு சொல்கிறதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்த சின்ன செடியிலேருந்து ஃபுல்லாக வெறும் கணுவு கணுவு கொத்து கொத்த காய் காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இங்கே பாருங்கள், ஒரு இலைக்கு ஒரு காய் எந்த அளவுக்கு கொத்த வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு இலைக்கு ஒரு காய் அந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியாக இருக்கக்கூடாது. இது அதே மாதிரினா பழம் நிறைய பிடிக்கக்கூடியதுங்க. இது காய் சைஸ் பார்த்தீங்கன்னா 100 கிராம்லேருந்து 150 கிராம் இந்த அளவுக்கு நல்லா பெரும்பழமாக வரக்கூடியதுங்க. டேஸ்ட்டு நைஸாக இருக்குங்க. விதை ரவா கடுசாக இருக்காதுங்க. எவ்வளோ நைஸாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது லலித் கொய்யான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், செடி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஹைட்டு தான் இருக்குது. ஒரு to maximum 1.5 feet இருக்கும், அவ்வளோதாங்க. இந்த ஹைட்டில் இந்தளவுக்கு இது பார்த்திங்கன்னா ஈல்டு கொடுக்குதுங்க. அடுத்ததாக வெரைட்டி பார்க்க போகிறது என்ன பார்க்கலான்னா பிளாக் கொய்யாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிளாக் கொய்யானா ஒன்றும் இல்லைங்க, பீட்ரூட் கொய்யான்னு சொல்கிறது தாங்க. இது பழம் பார்த்தீங்கன்னா மேல் நிறமும் கருஞ்சிகப்பாகவும் உள் நிறம் டார்க் சிகப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு பழ வெரைட்டிங்க. இது பார்த்திங்கன்னா விட்டமின் சத்துலேயே அதிகம் உள்ள பழம்னு சொல்கிறாங்க. இந்த கொய்யா பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு மரமும் கிடையாதுங்க, டுவார்ஃப் வெரைட்டி தாங்க. அதாவது ஒரு சின்ன தொட்டியில் வச்சாலே வரக்கூடியது. அதாவது ஒரு 12க்கு 12 சைஸ் க்ரோ பேக், இல்லை ஒரு 15க்கு 15 சைஸ் க்ரோ பேக்கு, அந்த மாதிரி ஒரு சின்ன பேரல், இந்த மாதிரி இதில் வச்சிங்கனாலே உங்களுக்கு ஈல்டு அதிகமாக வரக்கூடியதுங்க. மகசூல் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இது பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் அதிக நிலவரத்தில் போயிட்டுருக்குங்க. நல்லா ஈல்டு வருதுங்க. பாருங்கள், இதுவும் மேக்ஸிமம் 2 அடி வளர்ந்தால் தான் அதுக்குள்ளே இந்த அளவு காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், பூ உடனே எடுத்திருக்கு. பூ மொட்டுக்கள் கணுவு கணுவு இலைக்கு இலைக்கு மொட்டுக்கள் வருங்க. இது டுவார்ஃப் வெரைட்டி தாங்க. நீங்கள் தாராளமாக வீட்டு பக்கத்துலேயே வச்சுக்கலாம். வீட்டு பக்கத்தில் வச்சா செவுரு பாதிப்பு வரும், அதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்லா பக்கத்துலேயே வச்சுக்கலாம். அதே மாதிரி தொட்டி வேணுமா தொட்டியில் வச்சுக்கலாம், மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். நீங்கள் எங்கே வச்சிங்கனாலும் இது காய் ஈல்டு வரக்கூடியதுங்க. நல்லா வெயில் வச்சிங்கன்னா அருமையாக காய் பிடிக்குங்க. அடுத்ததாக கொய்யாவில் பார்க்க போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து பிங்க் கொய்யா தாங்க பார்க்க போகிறோம். தாய்லாந்து பிங்க் கொய்யாவை பற்றி பார்க்கலான்னு பார்த்துங்க. தாய்லாந்து பிங்க் கொய்யாங்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் டுவார்ஃப் வெரைட்டிலேயே உங்களுக்கு எக்கச்சக்கமான பூக்களும் காய்களும் பறிக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம லலித் கொய்யா மாதிரியே காய் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. விதை நைஸாக தான் வரும், விதை கடுசு இருக்காது, விதை நைஸாக தான் வரும். பழமும் சாப்பிட கரைஞ்சிருங்க. இது என்னென்னா உள்ள பிங்க் கலரில் வரும். லலித் கொய்யா வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பிங்க்கில் வரும். இது லைட் பிங்க்காக வருங்க. இது பாருங்கள், அதுக்குள்ளே சின்ன பிஞ்சு எந்த அளவுக்கு இது பாருங்கள், பிஞ்சு வச்சிருச்சிங்களா? இந்த சின்னோண்ட செடியிலே பிஞ்சு எவ்வளோ வருது பாருங்கள்.
இந்த அளவுக்கு காய் பிடிக்குது பாருங்கள். ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு காய் செடியில். இது பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட 5 அடி ஹைட்டில் இந்த வெரைட்டி வந்திருக்குங்க. 5 அடி ஹைட்டில் தாய்லாந்து பிங்க் கொய்யா வெரைட்டி ஃபஸ்ட் டைம் வந்திருக்குங்க. இது கொத்து கொத்தாக பூக்குங்க. தாய்லாந்து வெரைட்டின்னு சொல்கிறது. இது நம்ம சைஸ் ஸ்டாக் வந்திருக்குங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா L49 கொய்யா பார்க்கலாங்க. இது L49 கொய்யான்னு சொல்கிறதுங்க. இது பார்த்திங்கன்னா பழம் உள்ளே வெள்ளையாக வரக்கூடியது. இது எல்லா நர்சரிலையும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாங்க. நம்மள்ட்ட ஒன்றும் இல்லை, எந்த இடத்துல நர்சரியில் வேணாலும் கிடைக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளை கொய்யா சாப்பிட்ணுன்னு தோன்றவங்களுக்கு காட்டில் வயலில் வைக்கலாம். ஒரு கொய்யா வெரைட்டி எதை வெரைட்டி வைக்கலாம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒயிட்டில் இது வைக்கலாங்க. இதில் அர்க்கா கிரீன் ஒயிட்டு, அலகாபாத் ஒயிட்டு அதெல்லாம் வைக்கலாம்னா அலகாபாத் இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப L49 எவ்வளோ பெஸ்ட் வெரைட்டிங்க. லக்னோ 49 இது நல்லா ஈல்டு வரக்கூடியதுங்க. செடி ஸ்பீடாக வளரக்கூடியது. காய் பார்த்தீங்கன்னா இயர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஈல்டு கிடைக்குங்க. வருஷம் 365 நாள்லேயுமே காய் பறிக்கிற அளவுக்கு இதில் ஈல்டு வரும். அதாவது டபுள் டைப் காய் வரக்கூடிய ஒரு நல்ல வெரைட்டிங்க. இந்த வெரைட்டி தாராளமாக வைக்கலாங்க. இந்த மாதிரி கொய்யா வெரைட்டியில் நம்மள்ட்ட இன்னும் 10 விதமான கொய்யா வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ராபெரி கொய்யா இருக்குது. இந்த மாதிரி எல்லா வெரைட்டியான கொய்யாசனை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் தான். நம்மளை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டுவார்ஃப் வெரைட்டியில் வளரக்கூடிய பழச்செடிகளை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வேண்டும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. Thanks to வாட்சிங் ஆல்.